பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும்? மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? மத்திய அரசின் மீது, திட்டத்தின் மீதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த வேலையும் செய்யாமல் நான்கு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தியிருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? ஒரு சமுதாயத்தை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்துல நிம்மதியாக வெட்டுப்படாம வீட்டுல பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது. கொங்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார். தென்பகுதிக்கு போனீங்கன்னா ஜாதி சாதி வன்முறையில கொள்றாங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார். எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்துல கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அன்பு சொந்தங்களே, அமித்ஷாஜி அவர்கள் சாதாரண நேரத்துல வரல. ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டுல இரண்டு சட்டங்கள் இரண்டு கொடி இருந்ததை ஒழித்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகள்ல காஷ்மீர் நிம்மதியை பார்க்கிறோம். அது மட்டுமில்லை அருமை சொந்தங்களே, வடகிழக்கு பாருங்க. வடகிழக்குல எவ்வளவு அச்சுறுத்தல், எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள். இன்னைக்கு அந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில தன்னுடைய துப்பாக்கியை விட்டு விட்டு அறவழியில ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை. பதினோரு ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை என்னங்க? அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி, மக்கான், கப்படா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். வறுமை அப்படியே இருந்துச்சு. வறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடிந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்தியாவில இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலர், அதாவது நூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் பெறக்கூடியவர்கள் நாட்டினுடைய மக்கள் தொகையில பதினாறு புள்ளி இரண்டு சதவீதம் இருந்தார்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. நம்ம ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த பத்தாண்டுகள் கழிச்சு பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அதை வெறும் இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா? பத்து சதவீதம் நெட்டா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியிலிருந்து, அதிகப்படியான வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய சாதனை. பதினோரு ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி மக்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். இது சாதாரணமான ஆட்சி இல்லைங்க. உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை சொல்லுது, ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகத்துல மிக வேகமாக வறுமையை கடந்த பத்தாண்டுகள்ல ஒழித்த முதல் நாடாக இருப்பது நம்முடைய பாரத நாடு. அதற்கான தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அதுவும் சாதாரணமா இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, நம்முடைய பிரதம மந்திரியினுடைய ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், உஜ்வல யோஜனா திட்டமாக இருக்கட்டும், ஜன்தன் யோஜனா திட்டமாக இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத்தாக இருக்கட்டும், எல்லா திட்டத்தையும் ஒரே வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியாக கிடையாது. காரணம் என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும்? மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? மத்திய அரசின் மீது திட்டத்தின் மீதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த வேலையும் செய்யாமல் நான்கு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தியிருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? ஒரு சமுதாயத்தை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்துல நிம்மதியாக வெட்டுப்படாம வீட்டுல பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது. கொங்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார். தென்பகுதிக்கு போனீங்கன்னா ஜாதி ஜாதி வன்முறையில கொள்றாங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார். எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்துல கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அன்பு சொந்தங்களே, அமித்ஷாஜி அவர்கள் சாதாரண நேரத்துல வரல. ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டுல இரண்டு சட்டங்கள் இரண்டு கொடி இருந்ததை ஒழித்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகள்ல காஷ்மீர் நிம்மதியை பார்க்கிறோம். அது மட்டுமில்லை அருமை சொந்தங்களே, வடகிழக்கு பாருங்க. வடகிழக்குல எவ்வளவு அச்சுறுத்தல், எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள். இன்னைக்கு அந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில தன்னுடைய துப்பாக்கியை விட்டு விட்டு அறவழியில ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை. மூன்றாவது மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்தியாவிலே நக்சல் பிடித்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு. காட்மண்டுவில் ஆரம்பித்து திருப்பதி வரை நக்சல்கள் இருந்தார். ஒரு சூழலை அழைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முடியும் பொழுது நக்சல் முக்த் பாரத், பாரதத்திலே நக்சலிசம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று. கடைசியாக இந்த நக்சல் ஒரே ஒரு மலையில கரிகட்டா பகுதியில பதுங்கி இருக்கின்றார்கள். அதையும் ஒழித்து கட்டப் போகின்றார்கள். இன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படப்பட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்காகத்தான் குறிப்பாக பூத் வேலை செய்யற ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் மதுரையில் அழைத்து நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு சங்கல்பத்தோடு செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஒற்றை இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் ஒற்றை இலக்கு, வேறு எதுவும் நமக்கு இலக்காக இருக்கக்கூடாது என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
Bharat மாதா கி. அடுத்தபடியாக நம்முடைய நெல்லை தந்த சிங்கம், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர், தமிழக சட்டமன்றத்துடைய பாஜக தலைவர், நம்முடைய அன்புக்குரிய தலைவர், நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவரை வழங்க வருமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன்.
எதையும் எதிர்பாராமல் இந்த நாட்டிற்காக, இந்த தேசத்திற்காக வழிகாட்டுகிற தலைவர்களில் வழிநடத்தி செல்கின்ற, தினமும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற எனது காவிப்படை சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். இந்தியாவுடைய இரும்பு மனிதர், இன்னொரு சர்தார் வல்லபாய் பட்டேல், நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, முன்னாள் மாநில தலைவரும் என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நாயகன், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனது உடன்பிறவா சகோதரன் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மே முன்னாள் மேதகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அகில இந்திய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் அவர்களே, நமது தமிழகத்தினுடைய இன்சார்ஜ் மதிப்புக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்களே, வேல் யாத்திரை நாயகன் மத்திய இணை அமைச்சர் மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தாமரை மாநாடு கண்ட முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்துக்களினுடைய பாதுகாவலர், இந்துக்களினுடைய தலைவன் எச் ராஜா அவர்களே, அண்ணன் வி பி துரைசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர்கள் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, பொன் பாலகணபதி அவர்களே, பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்களே, நமது டாக்டர் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களே, அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களே, கரு நாகராஜன் அவர்களே, கனக சபாபதி அவர்களே, முருகானந்தம் அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, இந்த இரண்டு தினங்களில் இந்த மேடை உருவாவதற்கு நாம் எல்லோரும் சுகமாக இருந்திருக்கிறோம். ஆனால் சூரியன் வரும், ஆக சுட்டரிக்கும் என்று நினைத்து இவ்வளவு பெரிய பந்தலை நாம் இங்கே போட்டோம். ஆனால் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் இங்கே வருகிறான்னு சொன்னால் சூரியனே மறைந்து போயிருச்சு. இங்க சூரியனே இல்லை.
இருந்தாலும் இந்த பந்தல் மேடை போடுவதற்கு உறுதுணையாக இருந்த அமைப்பு பொதுச் செயலாளர், அவரோடு இந்த இடத்திலே இரவு பகலாக பணியாற்றிய நமது வேதா மற்றும் சோழன் பழனிசாமி இவரோடு உழைத்த அத்துணை பேருக்கும் முதற்கண் எனது நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள். பகல்காம் நகரிலே நம்முடைய சொந்தங்கள் தாக்கப்பட்டதை மனதிலே வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் நாட்டிலே செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள். ஆனால் நமது அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசனம் விட்டு அந்த செந்தூர் எடுத்துக்கொண்டு இப்பொழுது தமிழகத்திலே சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போறார்கள். To kill D M K ruling. Amit Shah அவர்கள் சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கே கே சா அவர்கள் கவர்னராக இருந்தால் அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள், யார் அந்த ஷா, யார் அந்த ஷா என்று திமுக முதலமைச்சர் கேட்கிறார், ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார். நான் அவர்களுக்கு மேடையின் வாயிலாக பதில் சொல்லுவேன். ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்தார் இந்த ஷா. நான் அவர்களுக்கு மீண்டும் பதில் சொல்லுவேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தவர் இந்த ஷா. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி எறிந்துவிட்டு டெல்லி பட்டணத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தது இந்த ஷா. அவர்தான் எங்களுடைய அமித்ஷா, உங்களுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஷா அவர். எப்பொழுதுமே திமுக ஷானாலே ஒரு பயம். எப்பொழுதுமே ஷா அப்படின்னு சொன்னாலே பயம். அண்ணன் துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கே கே ஷா இருந்தார். அன்னைக்கு ஆட்சியை கலைச்சார். அன்றிலிருந்து இன்று வரையில் நமது ஷா என்ற பெயரை கேட்டாலே அப்படி திமுக அப்படி ஷாக் அடிக்கும். இன்றைக்கு பயந்து போயிருக்கிறார்கள். கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள். திமுக தோல்வி பயத்தில் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். இது துரோக கூட்டணி. எது துரோக கூட்டணி? அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் மதுரைக்கு வரும்போது கருப்பு கொடிங்கிற பேராட்டத்தில் கல்லை தூக்கி வீசினீர்களே, தலையில் அடிபட்டு ரத்தம் வந்தது. இங்க பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து அடிபட்டதால் வந்த ரத்தமா? அதுக்கு அடுத்த சொல்ல முடியாது. கேட்டாங்க, பேசினாங்க. இன்னைக்கு அவரோட கூட்டணி தோழமை, இது துரோக கூட்டணியா? அண்ணா திமுகவோட இன்னைக்கு நாங்கள் கைகோர்த்து இருக்கிறோமே. எங்களது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாலே வந்தார்கள் வந்தார்கள் இருந்தார்கள், கூட்டணியை ஏற்படுத்தினார்கள், சென்றார்கள், மீண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாதந்தோறும் இங்க வர இருக்கிறார்கள். திமுக எல்லாமே போய் பொய்யிலே கால்படி, புரட்டிலே முக்கால் படி, மக்கள் நம்பும்படி வாழ்வது எப்படி? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. பொய்யிலே கால்படி, புரட்டிலே முக்கால் படி, மக்கள் நம்பும்படி வாழ்வது எப்படி? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு சரி இருக்கிறதா? இல்லை. கொங்கு நாட்டிலே யாரும் தோட்டத்திலே வாழ முடியாது. சிவகிரியிலே இரண்டு வயதானவர்கள் கை காலெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி விட்டார்கள். காதிலே காதோடு அறுத்து விட்டு சென்று விட்டார்கள் கொள்ளையர்கள். யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அண்ணாமலை அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். உடனடியாக ஒரு வார காலத்திற்குள்ளாக பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பிடித்தார்கள். யாரே தெரியுமா? பிடித்தவர்கள் பத்தொன்பது கொலைகளை நான் செய்திருக்கிறேன் சொன்னார். நான் தமிழக காவல்துறை பார்த்து கேட்கிறேன், பத்தொன்பது கொலைகளை இவர்களை செய்தார்கள் என்றால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே ஏற்கனவே கொலையில் சம்பந்தப்பட்டு பிடிபட்டு காவல்துறையில் ஜெயிலுக்குள்ளே இருப்பதெல்லாம் யார்? நிரபராதிகளா? அல்லது இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகளா? தமிழக காவல்துறை கண்டிருக்கிறதா? தமிழக காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற மத முதலமைச்சர் அவர்கள் சரியான முறையில் நிர்வாகம் பண்ணுகிறார்களா? இல்லையே. அதற்கான விடிகாலம் தான் மாண்பு அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லா கிராமங்களிலும் மது பழக்க வழக்கங்கள், பாலியல் வன்கொடுமைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உரத்த நாட்டிலே ஒருவர் ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறார் கஞ்சா அடித்துக் கொண்டு. யார் தெரியுமா? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மன்றத்தை சேர்ந்தவர். இப்படி தினசரி பாலியல் வன்கொடுமைகள். சென்னையிலே பாலியல் வன்கொடுமைகள். ஒரு பெண் பத்தாவது வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் வழக்கு கொடுக்க போன பெற்றோர் மீதே வழக்கு போட்ட காவல்துறை தமிழகத்தில் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் நிச்சயமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற பொது தேர்தலில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற பொது தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் கண்துஞ்சாமல் உழைக்க வேண்டும், எதையும் எதிர்பாராமல் உழைக்க வேண்டும். கூட்டணி யாரோடு கவலை இல்லை, கேள்வி கேட்கக்கூடாது. கூட்டணி யார் அமைத்திருக்கிறார்? நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். யாரோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்? பொருந்திய கூட்டணி, ஏற்கனவே நம்மளோடு இருந்த கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல, யாரிடமும் நாம் இறங்கி போய்விட மாட்டோம். பண்டிட் தீனதயாள் உபாத்தியா நமது முன்னோர்கள்லாம் உருவாக்கிய மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அண்ணா திமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறோம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாழ்ந்து ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், அதனை கண்டெடுத்து அதனோடு கூட்டணி நமது அமித்ஷா அவர்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அண்ணா திமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்ந்தே தீரும், அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேட்டார்கள், பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாங்க, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யாத்திரை நடத்தினார்களே, நீங்கள் என்ன யாத்திரை நடத்தப் போகிறீர்கள்? என்னுடைய யாத்திரையெல்லாம் எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னது மாதிரி சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு யாத்திரை போவதுதான் என்னுடைய யாத்திரை. அதனுடைய சங்கல்பமாக இன்று எடுத்துக்கொண்டு நீங்க அனைவரும் பாடுபட வேண்டும். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி திருப்பரங்குன்றத்திலே முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றிதான். முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றிதான். ஒரு பாட்டு உண்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நாம் அனைவரும் கூடினால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எதிரொலிக்கும். உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு, மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வழிகாட்டுதலோடு வெற்றி நிச்சயம், வெல்வது நிச்சயம், பாரதிய ஜனதா கட்சி வெல்வது நிச்சயம், தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்வது நிச்சயம்.